முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணைக்கு இப்படி ஒரு ஆசை வரும் என்று நானே நினைத்து கூட பார்க்கவில்லை தங்கமே. உன் துணைக்கு இப்பொழுது உன்னோடு வாழ வேண்டும் என்று ஒரு ஆசை வந்தது மட்டும் அல்லாமல் இனி உன்னோடு மட்டும்தான் இருப்பேன், உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். நாம் இருவரும் நிறைய இடத்திற்கு போக வேண்டும், நிறைய கோவிலுக்கு செல்ல வேண்டும், நிறைய சுற்றுலா தலங்களுக்கு போக வேண்டும் என்ற உன்னுடைய துணையின் எதிர்பார்ப்பும் ஆசையும் அளவில்லாமல் இருக்கின்றது தங்கமே. உன்னிடம் வந்து உனக்காகவே அவள் இதையெல்லாம் கூறப்போகின்றாள். அவளுக்கு இப்படி ஒரு ஆசை அவள் மனதில் வரும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவளுடைய மனம் இப்பொழுது முழுமையாக மாறி உன்னுடன் நிறைய இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறாள். அவளை அழைத்து செல்வது உன்னுடைய கடமைதான். என் தங்கமே, என்மேல் நீ கோபம் கொண்டு என் ஆலயம் வரவில்லை என்றாலும் உன்னை தேடி எந்த ஒரு ரூபத்திலும் நான் உனக்காக வந்து விடுவேன். மீண்டும் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனதை தயார்படுத்து. பசுமையான நினைவுகளை என் அருளோடு பெறுவாய் தங்கமே. நீ என்னை உணர்வாய். நீ விரும்பியபடி திருச்செந்தூருக்கு மகிழ்ச்சியோடு நன்றி கூற வருவாய் தங்கமே. உன்னுடைய துணைக்கும் அதுதான் மிக பெரிய ஆசை, என்னுடைய ஆலயத்திற்கு வரவேண்டும் என்று. உன்னிடம் வருவாய் பெருகும்போது உன்னால் முடிந்த தானம் செய்திடு. குளம் போல் தேங்கி விடாதே, நதி போல் ஓடிக்கொண்டே இரு தங்கமே. உன் அடுத்த பயணத்தில் அதிசயங்கள் உனக்கும் நடப்பதை நீ காண்பாய். என்னை தேடி வந்த அடுத்த நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் நல்ல வருமானமும் உனக்கு நிச்சயம் வரும். ஏனென்றால் நீ என்னை தேடி வரும்பொழுதே உனக்காக உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்து நான் அமர்ந்து விடுவேன். உனக்கு வேண்டியதை நான் செய்தும் கொடுப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.